இன்றைய விடுதலையில் பல்வேறு முக்கிய செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. dravidar kazhagam தலைமை செயற்குழு இதைத்தான் கூறுகிறது என்று ஒரு முக்கியமான செய்தி இன்றைக்கு முதல் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. 100 நாள் வேலை திட்டம் பிஜேபி அரசின் புதிய முடிவால் தமிழ்நாட்டிற்கு ஏற்படும் மிகப்பெரிய பாதிப்புகளை பாரீர் என்ற அந்த செய்தி வந்திருக்கிறது.
ரெண்டாவது செய்தி, வரவேற்கத்தக்க சட்டம் என்ற ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. அதாவது மதவாதம், மதம் சார்ந்த வெறுப்பு பேச்சு செயல்பாடுகளுக்கு எதிராக கர்நாடக அரசு ஒரு புதிய மசோதாவை கொண்டு வந்திருக்கிறது.
ஆமாம்,
அந்த மசோதா நேற்று குரல் வாக்கெடுப்பு மூலம் நிறைவேறி இருக்கிறது. நம்முடைய தலைவர் அவர்கள் விழுப்புரத்தில் சில நாட்களுக்கு முன் நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஆற்றிய உரை பற்றிய செய்தி வெளியாகி இருக்கிறது. அதில் ஐயா என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பஞ்சாயத்து தேர்தல் கூட நாங்கள் நிற்க மாட்டோம், வலியுறுத்தியே பதவிகள் கொடுத்தாலும் நாங்கள் ஏற்க மாட்டோம், ஆனால் யார் வெற்றி பெற்றால் மக்களுக்கு நன்மை ஏற்படும் என்பதை அக்மார் முத்திரை குத்துவது மட்டும்தான் எங்களுடைய வேலை அப்படின்னு தெரிவிச்சிருக்கார். அந்த செய்தி வந்திருக்குது.
தி.மு.க. வெற்றியில் தீர்மானமாகவே இருப்போம் என்று இன்றைக்கு விடுதலை தலையங்கம் எழுதியிருக்கிறது.
998 பக்கம் கொண்ட கீழடியின் ஆய்வறிக்கையை வெளியிட வேண்டும் என்று மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா அவர்கள் வலியுறுத்தி இருக்கிறார்.
டில்லியில் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதில் அரசு நிர்வாக அமைப்புகள் தோல்வி அடைந்து விட்டதாக உச்சநீதிமன்றம் கடுமையாக விமர்சித்துள்ளது.